தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா கொளத்தூரில் நடைபெற்றது. அன்னம் தரும் அமுத கரங்கள் திட்டம் மூலம் பொதுமக்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்கா காலை உணவு வழங்கினார். நிகழ்ச்சியில் அறநிலைய அமைச்சர் சேகர்பாபு, வடசென்னை MP Kalanidhi Veerasamy, mayor Priya, MLA Thayagam Kavi பங்கேற்றனர்.
இறைப்பசியோடு திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற அன்பர்களும் இறைப்பசி தீர்ந்த பிறகு வயிற்றுப்பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக இரண்டே திருக்கோயில்களில் இருந்த நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை இன்றைக்கு 13 திருக்கோயில்களில் உயர்த்தி அறுசுவை உணவை வழங்கி கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழகத்தின் அன்னதான பிரபு எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது.
பாரு. நான் எங்கண்ணா 2-3 டேஸ் சொல்லிட்டாப்ல இல்ல.
அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு நாளைக்கு 3,50,00,000 பேர் திருக்கோயிலில் மாத்திரம் இந்த அன்னதான திட்டத்தால் பயன்பெற்று வருகிறார்கள் ஒரு ஆண்டிற்கு. அதேபோல் ஒரு ஆண்டிற்கு ஆகின்ற செலவு கணக்கிட்டு பார்த்தால் 112 கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்கு மாத்திரம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஒருவேளை அன்னதான திட்டம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 27 கோயில்களில் விரிவுபடுத்தி இருக்கின்றோம்.
ம். வா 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 வா. கரெக்டாக இருக்கா? ரொம்ப எத்தனை வந்துடாத உள்ள.
அதேபோல் 50 பேர்களுக்கு இருந்த அன்னதான திட்டத்தை பல இடங்களில் 100 பேர்களுக்கு என்று மாற்றியிருக்கின்றோம். திருவிழா காலங்களில் போடப்படுகின்ற அன்னதான திட்டங்களை 200 என்பதை 500ஆக மாற்றி, 500 இருந்ததை 800ஆக மாற்றி, 800 இருந்ததை 1000 என்று நெல்லையப்பர் நம்முடைய பாம்பன் சாமி போன்ற திருக்கோயில்களில் அன்னதானத்துடைய எண்ணிக்கையின் அளவை உயர்த்தியிருக்கின்றோம். ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்தலாம் என்று எண்ணியவர்கள் இன்றைக்கு ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்துவதற்கு இடமில்லை என்பதால் இது போன்ற சொற்றொடர்களை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். எங்கள் இயக்கத்தை பொறுத்தளவில் அடிக்க அடிக்க உயர்கின்ற பந்து இது, தீட்ட தீட்ட ஒளி தருகின்ற பட்டை வைரம் இது, காய்ச்ச காய்ச்ச மெருகேறுகின்ற சொக்க தங்கம் இது. அதனால் அவர்கள் அடித்துக் கொண்டே இருக்கட்டும். எங்கள் இயக்கத்தோடு இன்னும் விறுவிறுப்போடு வீறு நடை போடுவார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வரட்டும், பார்க்கலாம். ஏற்கனவே நின்று இருக்காருல்ல, இதுவரை நிக்கவே இல்லைன்னா பரவாயில்ல, கூப்பிடலாம், வாங்க வாங்க வர சொல்லுங்க, தயாராக இருக்கின்றோம். எங்கள் தலைவர் இன்றைக்கும் அறுதிட்டு உறுதிவிட்டு நிமிர்ந்த நெஞ்சோடு, ஏன் நீங்கள் இருமாப்பு செருக்கென்று கூட எடுத்துக் கொள்ளுங்கள், களத்திற்கு வர சொல்லுங்கள்.